Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து உங்கள் எல்லாருக்கும் பிக் சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி 1K like வந்திருந்தா நான் வந்து 2 வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன்னு. ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து லைக்கும் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக இன்றைக்கி நான் 2 வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் எல்லாரும் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ணுற எனக்காக நீங்கள் ஒரே ஒரு விஷயத்த பண்ணால் போதும், ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட ரோஹிணியை தான் காட்டுறாங்க. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்படியே வந்து சாமி கிட்ட வந்து கும்பிட்டுட்டு அப்படியே அழுதுட்டு இருக்கா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல கடவுளே, என்னோட அக்கா வாழ்க்கையில் நானே ஒரு பாரமாக வந்துட்டேன். இன்னைக்கு என்னோட அக்கா சொல்லிக்கிட்டு இருக்கா, எல்லா விஷயத்தையுமே நான் எல்லாத்துட்டையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விஷயம் மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும், நீங்கள் தான் வந்து அவளை தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப அழுது பேசிகிட்டு இருக்கா. இங்கே அப்படியே ரூமில் தான் காட்டுறாங்க. சீமாவும் பிரேமும் வந்து அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது உடனே வந்து பிரேம் கேட்குறா, என்ன சீமா என்னாச்சு, ஏன் தாலிலாம் போடாமல் இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது அவளும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுக்கு வரா. அந்த பாருங்க பிரேம், நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு உடனே வந்து அவன் ஸ்டாப் பண்ணிட்டு டக்குன்னு வந்து அவளோட கழுத்தில் வந்து ஒரு செயினை போடுறான். PS அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பிரேம் சீமாங்கிறது தான் இனிஷியலை மட்டும் அழகாக கட் பண்ணி ஒரு செயினாக மேக் பண்ணியிருப்பான் போல. சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ண உடனே அதை எடுத்து போட்டு விட்டுறான். இவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உனக்காக வந்து நான் வந்து முதல் இரவில் வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கிஃப்ட் வாங்கி வச்சிருந்தேன், உனக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் கேட்டு ரொம்ப பாசமாக பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வேகமாக எல்லாம் கத்துறாங்க, பிரேம் பிரேம்னு. என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு 2 பேரும் ஹாலில் போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா மொத்த குடும்பமும் வந்து நிற்கிது. அப்போ தான் அண்ணக்காரன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி வந்து பிரேம் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த மாதிரி கிளைண்ட்லாம் வந்து நாளைக்கு வந்து அமெரிக்கா போகிறாங்களா, அதனால இன்னைக்கு நைட்டே வந்து மீட்டிங் வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க, அதனால நீ தாப்பா போகணும், வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே வந்து பாட்டி கோவப்படுறாங்க. உனக்கு என்ன பைத்தியமா, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னைக்கு அவனுக்கு முதலிரவு, அப்படி இருக்கும்போது அவன் எப்படி வந்து மீட்டிங்க்கு போவான், இது வந்து கேன்சல் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவங்க திட்டுறாங்க. அப்பதான் பிரேம் சொல்றான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நான் பாத்துக்கிறேன், சீமாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவ வந்து எனக்கு சப்போர்ட் தான் பண்ணுவா இல்லையா சீமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவளும் தலையாடுறா. இப்போ என்ன பிரச்சனை இருக்கு, என்னோட ஒய்ஃபே ஒத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவங்களும் வேற வழியே இல்லாமல் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரூமுக்கு போயிட்டு அவசர அவசரமாக பிரேம் வந்து கிளம்பிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து சீமாட்டி பேசிக்கிட்டு இருக்கான். சீமா நீ ஒன்றும் நினச்சிக்காத, நான் சீக்கிரமாக வந்துடுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அந்த ஃபைலை மட்டும் எடுத்து கொடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சீமாவும் வந்து அந்த ஃபைலை எடுத்துகிட்டு வரா. அந்த ஃபைலில் தான் வந்து அவள் எழுதின லெட்டரும் இருக்கும். அது தெரியாமல் அவ கொடுக்க அவனும் அதை எடுத்துகிட்டு போயிடுறான். அதோட சீமா தனியாக படுத்து தூங்குவான்னு சொல்லிட்டு ரோஹிணி நீயும் இங்கே ரூம்லேயே படுத்து தூங்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க.
இங்கே வந்து சீமாவும் ரோகிணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா நல்லது தான், நீ வந்து இந்த மாதிரி சொல்லாமல் இருந்தது இல்லைன்னா பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லை இன்னைக்கு வேணா வந்து நான் சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இந்த விஷயத்த நான் கண்டிப்பாக சொல்லிடுவேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் எமோஷ்னலாக பேசுகிறாங்க. இங்கே வந்து ரோஹிணிக்கு ரொம்ப அழுக வருது, தூக்கமே வராமல் ரொம்ப தவிச்சு போயிருக்கா. அப்போ ஒரு தாயாக வந்து அவ தான் வந்து அவளுக்கு தாலாட்டு பாடி தூங்க வைக்கிறா. இங்கே அப்படியே பிரேம தான் காட்டுறாங்க. அவன் வந்து ரொம்ப அழகாக வந்து கிளைண்ட் எல்லாம் பேசி அவங்க எல்லாத்துட்டையுமே வந்து நல்ல விதமாக வந்து டீலையும் வந்து முடிவு பண்ணிடுறான். உடனே வந்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. வேகமாக சீமாவை பார்க்கறதுக்காக அங்கேருந்து வந்துட்டு இருக்கான். அப்படி வரும்போது கார்லேயே வந்து அந்த லெட்டரை வந்து மிஸ் பண்ணிடுவான். இந்த தடவையும் அந்த லெட்டரை வந்து அவன் பார்க்கவும் இல்லை. இங்கே அப்படியே சீமாவை தான் காட்டுறாங்க. அவள் வந்து காலைல எந்திரிச்ச உடனே தலையெல்லாம் குளிச்சுட்டு ஜுவல்ஸ்லாம் வந்து மாட்டிகிட்டு இருக்கா. அப்போ வந்து தாலி செயின் இருக்குது. உடனே அதை எடுத்து அப்படியே பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. ஏன்னா அந்த தாலிக்கும் அவளுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை தானே. ஸோ ரோஹிணி தானே வந்து அவனை கல்யாணம் பண்ணியிருப்பா. அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு வருத்தப்படுறா. உடனே அந்த தாலி செயின் அப்படியே கீழே வச்சுட்டு ரோஹிணி பக்கத்தில் போயிட்டு எந்திரிமா மணி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவளும் எந்திரிச்ச உடனே போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருவா. சரின்னு சொல்லிட்டு இங்கே பெட்ஷீட்லாம் மடிச்சிட்டு இருப்பா. அப்படி மடிக்கும் போதே வந்து எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருப்பா. நல்ல வேளை நேற்று வந்து பிரேம் வந்து போயிட்டாரு, இல்லைன்னா வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் முதலிரவு நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பா. அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு பிரேம் வந்துடுறான். சைலண்ட்டாக வந்து அப்படியே அவளோட கண்ணை பொத்துறான். உடனே வந்து சர்ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவகிட்ட ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்கான். சாரிம்மா, ஃபர்ஸ்ட் நாளே உன்னை வந்து வெயிட் பண்ண வச்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு, இனிமேல் இந்த மாதிரி தப்பு நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவளை கிஸ் பண்ணுறதுக்காக போகிறான். டக்குன்னு வந்து நம்மளோட ரோஹிணி குளிச்சுட்டு வெளில வரா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விலகி நிற்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மாமியாக்காரங்க வந்து வராங்க. என்னம்மா சீமா ரெடி ஆயிட்டியா, ரொம்ப நல்லது, நீ தான் வந்து கீழே இறங்கி வந்து சாமிக்கு வந்து பூஜைலாம் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்லாம் செய்யணும்னு நிறைய வேலை இருக்குது சரியா. ஆமாம் நேற்று வந்து பிரேம் போனதில் உனக்கு ஏதாவது வருத்தமாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவெல்லாம் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. உடனே பிரேம் சொல்கிறா, இல்லைம்மா என்னோட மனைவி வந்து என் மேலே வந்து கோவம்லாம் பட மாட்டா, அவள் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான பொண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பெருமையாக பேசிகிட்டு இருக்கான். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது தான் வந்து மாமியாக்காரங்க கவனிக்கிறாங்க சீமாவோட கழுத்தில் தாலி செயின் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து ஷாக் ஆகிட்டு அந்த தாலி செயின் எடுத்து அவளோட கழுத்தில் மாட்டி விட்டுட்டு சொல்கிறாங்க, இந்த பாருமா சீமா கொஞ்சம் கவனமாக இரு, இந்த மாதிரி தாலி செயினெல்லாம் வந்து கழட்டவே கூடாது, இதை நான் பார்த்த வரைக்கும் சரி, ஆனால் இதை வந்து பாட்டி மட்டும் பார்த்துருந்தாங்கன்னு வையேன் பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போயிடுறாங்க. அப்போ சீமா வந்து குங்குமத்தை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி கிட்ட போய் நிற்கிறா. குங்குமத்தை எடுத்து வைக்க போகிறா. அவளுக்கு மனசே கேட்க மாட்டுது. நான் எப்படி வந்து போலியான இந்த குங்குமத்தை தூக்கி என் நெத்தியில வைக்க முடியும், எனக்கு தான் கல்யாணமே ஆகலையே, இது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த குங்குமத்தை வைக்காமலே வந்து தலையில ஷால் போட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் கீழே வந்து அவளுக்காக எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மொத்த குடும்பமும் சேர்ந்து சாமி கும்பிடுது. நம்மளோட சீமா தான் ஆரத்திலாம் எடுத்து எல்லாருக்கும் வந்து அந்த காமிச்சிட்டு இருக்கா. அப்போ பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது பாட்டி கவனிச்சிருது சீமா தலையில் குங்குமம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அப்படியே ஷாக் ஆகி என்னது இது, இவ்வளோ பெரிய அபசகுணம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துது. உடனே எல்லாரும் அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க சீமா, இப்படி தான் வந்து பண்ணுவாங்களா? ஒரு மருமகளா உனக்கு எவ்வளோ பெரிய பொறுப்பு இருக்குது, உன்னோட கணவனோட உயிருக்கே வந்து இது ஆபத்தாக முடியும் தெரியுமா? ஒவ்வொரு பொண்ணும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நெத்தியில குங்குமமும் கழுத்தில் தாலி செயினும் இல்லாமல் வரவே கூடாது. இதுக்கப்புறம் வந்து நீ இந்த மாதிரிலாம் பண்ணனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வாய்க்கு வந்தபடி திட்டிகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்குற சீமாவுக்கு அப்படியே அழுகையாக வருது. அப்படியே அழுதுட்டு நிற்கிறா. பிரேமுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவன் டக்குன்னு வந்து பாட்டிகிட்ட சொல்கிறான், பாட்டி இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி கத்துறீங்க, இப்போ என்ன உங்களுக்கு, அவன் நெத்தியில் குங்குமம் இல்லாதானே, இப்போ நானே வச்சு விட்றேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு குங்குமத்தை எடுத்து எல்லாருக்கும் முன்னாடியும் சீமாவோட நெத்தியில வைக்கிறதுக்கு போகிறான். சீமா அப்படியே பதட்டமாகறா. ஐயோ இது வந்து தப்பு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அவன் வைக்கிற நேரத்தில் அவன் கையில் இருக்கிற குங்குமத்தை வாங்கி அவளே நெத்தியில் வச்சுக்கிறா. உடனே வந்து பிரேமிக்கே ஒரு மாதிரி இருக்குது, எதுக்கு அப்படி பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து பாட்டிகிட்ட சொல்கிறா, பாட்டி மன்னிச்சிருங்க, இது வந்து தப்பு நடந்துருச்சு, ஏதோ ஒரு ஞாபகத்தில் நான் மறந்துட்டேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பு நடக்காது அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்குறா. அப்புறம் பாட்டியும் சரி பரவாயில்ல, இது வந்து கடைசியாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் நீ வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணுது. அப்புறம் எல்லாரும் போயிடுறாங்க. இங்கே வந்து பிரேமுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ எதுக்கு இப்படி பண்ணா, நான் குங்குமம் வைக்க போகும்போது ஏன் வந்து தடுத்தா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி சோகமாக போய் உட்காந்துருக்கான். அம்மாட்ட சொல்லி புலம்பிகிட்டு இருக்கான், எதுக்குமா சீமா இந்த மாதிரி நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காலைல வந்து பார்த்தா தாலி செயினை மறந்துட்டா, அப்புறம் வந்து இப்போ குங்குமத்தை, இந்த மாதிரிலாம் அவள் இருக்க மாட்டாளே, ஏம்மா அப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்லைப்பா அவளுக்கு வந்து ஏதாவது ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும், அவள் இப்போ தானே பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு வந்திருக்கா, அவளுக்கு வந்து சில விஷயம் தெரியாமல் இருக்கும், போக போக கற்றுப்பா, நீ ஒன்றும் தப்பாக எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து சீமா ரோஹிணியை தான் காட்டுறாங்க. சீமாக்கு வந்து ரொம்ப அழுகையாக வருது, அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்கா, இந்த பாரு ரோஹிணி, ரொம்ப பெரிய தப்பு நடந்துட்டு இருக்கு, என்னால் முடியலை, இங்கே வந்து இந்த குடும்பத்தையும் பிரேமையும் ஏமாத்திட்டு என்னால் இனிமேல் இங்கே வாழ முடியாது, நான் எல்லா உண்மையுமே இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாத்திட்டையும் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி புலம்பிகிட்டு இருக்கா. உடனே வந்து ரோஹிணி வந்து, அக்கா ப்ளீஸ்க்கா, தயவு செஞ்சு இப்படிலாம் சொல்லிடாதக்கா, உனக்கு கெஞ்சி கேட்குறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இவ கெஞ்சிட்டு இருக்கா. நீ என்ன சொல்லிட்டு இருக்க, இந்த தாலியும் இந்த குங்குமமும் எனக்கு கிடையாது, இது வந்து உனக்கானது, அப்படி இருக்கும்போது நான் வந்து எப்படி வச்சிட்டு இருக்க முடியும், உன்னோட இடத்துல தான் இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், இது ரொம்ப தப்பு ரோஹிணி அப்படிங்கிற மாதிரிலாம் இவ பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே பிரேம் வந்து கேட்டுடுறான். இவளுங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இன்னைக்கு நைட்டு வந்து இன்னொன்று ஒரு பார்ட் வந்து அப்லோடு பண்ணுவேன். ஸோ மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friend.